விருச்சிக ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதிர்ஷ்டத்தை தரப்போகுதா, நீங்கள் நினைச்ச காரியமெல்லாம் நிறைவேற போகுதான்னு விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக விருச்சிக ராசி சந்திரனின் நீசமாகும் ராசி, செவ்வாய் ஆட்சியாக உள்ள ராசி. விருச்சிக ராசிக்காரரிடம் உள்ள பயமும் சந்தேகமும் வெளியே முரட்டுத்தனமும் காணப்படுங்க. அன்பு செலுத்துறதுலையும் பகைமை பாராட்டுறதுலையும் உச்சத்துக்கே போவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க எதையுமே அறகுறையாக விட்டுட்டு போக மாட்டாங்க. எல்லாத்தையுமே முழுமையாக நிறைவாக செய்யணுங்கிற எண்ணம் கொண்டவங்க. விருச்சிக ராசி நீர் ராசிங்கிறதால இவங்களோட மனசு கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மங்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கும். அமைதியாக இருப்பாங்க. திடீர்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. இவங்களுக்கு மன அழுத்தமும் குழப்பமும் அதிகமாக இருக்கும். வெறித்தனமான கடும் வேகத்தோட செயல்படுவாங்க. போட்டிகளில் கண்டிப்பாக தனக்கு வெற்றி கிடைக்குங்கிறத தன்னம்பிக்கையும் சில வேளைகளில் தற்பெருமையும் கொண்டவங்களா இருப்பாங்க. கவிதையாக பேசி பெண்களை மயக்கி கவர்ந்துடுவாங்க. தலையாட்டி பொம்மை போல பெண்ணை மாற்றிடுவாங்க. பெண்களை வசீகரிக்கிறதுல கெட்டிக்காரங்க. பொதுவாக விருச்சிக ராசி ஆண்களும் யாரிடமும் தங்க காதலை உடனே சொல்லிட மாட்டாங்க. இவங்க நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைச்சாலும் கூட சில சமயம் கருத்து முரண்பாடு வரும்போது மேலதிகாரிகளிடம் முரட்டுத்தனமாக நடந்துக்கிறது உண்டு. இவங்க அதிகார போக்கோட செயல்படுறதால தனக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரிடமும் மிரட்டி உருட்டி வேலை வாங்கிடுவாங்க. இதனால முதலாளிக்கு இவங்க வேண்டியவங்களா இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த நேரமுமே ஒரு பயம் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். சந்திர நீசமாகும் ராசிங்கிறதால இவங்க மனசுக்குள்ள பாதுகாப்பு இல்லாத உணர்வு அடிக்கடி தோணும். அதனால தான் யாரையுமே இவங்க நம்ப மாட்டாங்க. கோபம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசி ஆண் பாச கொழுந்தா இருப்பாங்க. பழக்கத்துக்காக உயிரையே கொடுப்பாங்க. சினத்தின் எல்லையா இருந்தாலும் காதல் மன்மதனா இருப்பாங்க. விருச்சிக ராசிக்கு கடகம், மீனம், மகரம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகள் பொருத்தமானதா இருக்கும். இந்த ராசிக்காரர்களோட இணக்கமான மற்றும் மகிழ்ச்சியான உறவு இவங்களுக்கு அமையும்னு கூறப்படுது. மேலும் இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் உண்மையும் அன்பும் பழக இனிமையான விருச்சிக ராசினருக்கு இந்த வாரம் சமூக முக்கியம் பெற்றவங்களா உலா வருவாங்க. லாபஸ்தான சூரியன் புதன் பொருளாதார முன்னேற்றம் தருவாருங்க. இன்ஜினியரிங், மெஷினரி, ஓட்டல் தொழில் துறையிலும் பர்னிச்சர், ரெடிமேட் ஆடை, வாய்ப்பொருள் வியாபாரமும் சிறப்பாக நடைபெறுங்க. உத்தியோகஸ்தர்கள் பணிகளில் தாங்களே இறங்கி செயல்பட வேண்டியதாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் புதிய முதலீடுகளை செய்யலாம். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில், மருத்துவம், ரியல் எஸ்டேட் நிறுவன, மதுபான நிறுவன பங்குகளில் லாபம் உண்டாகும். மாணவர்கள் பாடங்களில் விசேஷமான கவனம் செலுத்தணும். வயிற்று கோளாறு, முதுகு வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் விலகக்கூடிய நேரம் இது. பள்ளி குழந்தைகளுக்கு, சிறுவர் சிறுமியர்களுக்கு விளையாட்டு பொருள், இனிப்பு வகைகளை பரிசாக வழங்கினா நன்மை ஏற்படும் உங்களுக்கு. மேலும் இந்த வாரம் முற்பகுதி சுமாராக தாங்க இருக்கும். பிற்பகுதியில் வருமானம் திருப்திகரமாக இருக்க போகுது. சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடுங்க. முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கும்போது நல்லா ஆலோசித்து எடுக்கிறது நல்லது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வேலைக்கு செல்லும் அன்பர்கள் வேறு வேலைக்கு முயற்சிக்கிறது பாதிப்பையே ஏற்படுத்துங்க. அலுவலக பணிகள்லையும் கவனமாக இருக்கிறது இப்போ ரொம்ப அவசியம். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது, இருந்தாலும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். கடையை புதிய இடத்துக்கு மாற்ற நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சிகளில் இப்போ ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனசில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படக்கூடும். அலுவலகம் செல்லும் பெண்கள் சில சலுகைகளை பெற வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த வாரம் மனசில் உற்சாகம் பிறக்குங்க. தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான பலன் கிடைக்க போகுது. எதுலேயுமே தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள்லாம் வேகம் எடுக்க போகுது. கண் மூடித்தனமாக எதுலேயுமே ஈடுபடாமல் யோசித்து செய்கிறது நல்லது. எந்த விஷயத்தையுமே தக்க ஆலோசனையோட செய்கிறது நன்மையை தரும் விதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சூடு பிடிக்க போகுது. நிதி பிரச்சனைகள்லாம் நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையுமே குழப்பத்துடனேயே செய்ய நேரிடுங்க. சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாக போகுது. பயணங்கள் செல்லும் போது கவனம் தேவைங்க. சகோதரிகளிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாங்க. கலைத்துறையினர் மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் இருக்க போகுது. பணவரவு இருக்குங்க. வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு நிலவி வந்த பிரச்சனைகள்லாம் மறைய போகுது. யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆலோசனை செஞ்சுறது நல்லது. பெண்கள் எதுலேயுமே துணிச்சலான காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்கள்லாம் கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட்டு படிப்பீங்க. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுது. பிள்ளைகளிடம் கனிவுடன் பேசுறது நல்லது. விருந்தினர் வருகை இருக்க போகுது. இந்த வாரம் பணவரத்தை அதிகப்படுத்தும். உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனை திருப்தியும் தரப்போகுது. எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலையும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றியை பார்க்க போறீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் களை கட்டுங்க. அதன் காரணமாக சந்தோஷம் பொங்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்பட போகுது. அரசு பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள்லாம் கிடைக்கும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால சமாதானமாக போகிறது சிறப்பு. வியாபாரத்தில் கடின உழைப்பால் மட்டுமே நல்ல லாபமோ அதிக பலனோ கிடைக்கும். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான காலமாக தான் இருக்க போகுது. அதன் காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. அஷ்டமத்தில் குரு சஞ்சாரித்தாலும் அவருடைய பார்வை உங்கள் சங்கடத்தை போக்க போகுது. மனக்குழப்பம் விலகும், செலவு கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாக போகுது. அலைச்சல் குறையுங்க, வருமானம் அதிகரிக்கும். மேலும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்ப சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது, நிறைஞ்சிருக்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. பெரியவர்கள் ஆசையால் நீங்கள் எடுக்குமான எல்லா முயற்சிகளுமே வெற்றி அடையும் விதமாக இருக்க போகுது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும்.
பெண்களுக்கு பணியிடத்தில் மற்றவங்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. தங்கள் சம்பாதிக்கும் திறன் மேம்படுங்க. மிக கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செஞ்சவங்க அனுகூலமான பதில் வரும் உங்களுக்கு. ஏமாற்றத்தை தவிர்க்க வியாபாரிகள் தங்கள் கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மேலும் சனி வக்கரமடைந்துள்ள நிலையில அங்கு சஞ்சரிக்கும் ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்கிறதால உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடமெல்லாம் விலக போகுது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அரசு முயற்சிகளை சாதகமாக்குவாருங்க. எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாக முடியும். வியாபாரம் லாபம் தரும் விதமாக இருக்கும். வருமானம் உயரக்கூடும். வசதி வாய்ப்புகள்லாம் அதிகரிக்குங்க. துணிச்சலாக எதுலேயுமே ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. வாகனங்களை போகும்போது பயணங்களின் போதும் கவனம் தேவைங்க. மாணவர்களுக்கு திறமையால் முன்னேற்றம் உண்டாகுங்க. கஷ்டமான பாடங்களையும் துணிச்சலாக படித்து முடிப்பாங்க. வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரும் வருமானம் தாமதப்படுங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். மேலும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதனும் சூரியனும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வாங்க. வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட் லாபம் தரும் விதமாக இருக்கும். வேலையில் உள்ள நெருக்கடியெல்லாம் நீங்கும். குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகுங்க. பண கஷ்டம் குறைய போகுது. பக்குவமாக எடுத்து சொல்லி எதிரில் இருக்கிறவங்க திருப்தி அடைய செய்வீங்க. பல வழிகள்லையும் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் குறைய போகுது. ஆனால் எந்த ஒரு வேலையிலுமே எச்சரிக்கையோடு ஈடுபடுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது தான் நல்லது. அலுவலகம் தொடர்பான பணிகள்லாம் தாமதப்படுங்க. இந்த வாரம் வாழ்க்கையில் எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படுங்க. உடன்பிறப்புகளிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள்லாம் கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்பட போதுங்க. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவால முன்னேற்றம் காண்பாங்க. பதவி உயர்வு எனும் காத்து உங்க பக்கம் வீசப்போகுது. துஷ்டனை கண்டா தூர விலகுங்கிறபடி உங்க நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறுங்க. வீண் செலவுகளை குறைச்சி பணத்தை சேமிச்சு வைக்கிறது நல்லது. வியாபாரத்துல போட்டிகளை சமாளிக்க கடினமா உழைச்சா மட்டுமே ஆதாயம் கிடைக்குங்க. வீட்டில் வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. ராசிக்குரிய செவ்வாய் விரயத்துக்கு போயிட்டாரேன்னு பயப்பட வேண்டாங்க. ஆறுக்குரிய செவ்வாய் பன்னெண்டுல இருக்கிறது நல்ல பலன்களை தரும். அதிக உழைப்பை வாங்கி ஆதாயத்தை தரும். பகையை இல்லாமல் செய்ய போகுது. தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் அமைந்து சுகஸ்தானத்தை பார்வையிடுறதால வீடு, வாகனம் முதலிய விஷயங்கள்ல லாபம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்படையும். உத்தியோகஸ்தர்கள் இடம் மாற்றம் பெறுவாங்க. நீங்க கொஞ்சம் விஷயத்துல கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் வேண்டாங்க. விட்டு கொடுத்து செல்றது நல்லது. வீண் விவாதங்கள்ல நேரத்தை செலவழிக்க கூடாது. தாயார் உடல்நிலையில கவனம் தேவைங்க. மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும். எட்டுல குரு இருக்கிறதால செலவுகள்ல கவனம் தேவை. ஆயிரம் ரூபாய்க்கு செலவு திட்டம் போட்டால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவாயிரும். மண் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும்.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த பலன்கள்லாம் கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலை போராட்டமாக இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்க போகுது. உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பான முறையில் நடக்க போகுது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் முன்னேற்றகரமாக இருக்கும். வார கடைசியில் பணவரவு உயரும். புதிய முயற்சிகளில் துணிச்சலாக ஈடுபடலாம். நீங்கள் குடும்பத்தில் அன்பு அதிகரித்து மகிழ்ச்சி உண்டாக போகுது. பிள்ளைகளால் மன நிம்மதி அதிகரிக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களின் வேலைத்திறன் உயர்வாக இருக்கும். பதவி மாற்றம் ஊதிய உயர்வுக்கு வழி ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து பொருளாதார முன்னேற்றம் கிடைக்க போகுது. புதிய முயற்சிகள் திட்டங்களை நம்பிக்கையாக செயல்படுத்தலாம். நீங்கள் குடும்பத்தில் இருந்த மனக்குறையெல்லாம் நீங்கும். பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாக போகுது. பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்காக பணவரவு அதிகரிக்க கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். கலைத்துறையினர் திரைத்துறை வாய்ப்புகளை கிடைச்சி உயர்வடைவாங்க. புதிய முதலீடுகள் திட்டம் போட்டு இறங்கணும் நீங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரும். கேது பத்தில் இருக்கிறதால ஆன்மீக பெரியவர் ஒருவரின் ஆசி உங்களுக்கு கிடைக்கக்கூடும். நீங்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வியாபார விஷயத்தில் முதலீடுகளை கவனமாக செய்யணும். தொழிலை அக்கறையாக கவனிக்கணும். இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபடணும். பண விஷயத்தில் நிதானமாக இருக்கணும். மேல் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குன்றக்குடி முருகன். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஒன்பது. மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.